வணக்கம் எல்லாருக்கும். ஆடி வெள்ளிக்கிழமை நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம Suvit Vibesல என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல Protein Payasam தான் பண்ண போகிறோம். அம்பாளுக்கு ஆடி வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல். இன்றைக்கி Protein Payasam, pottukadalai payasam பண்ண போகிறேன். இது வந்து ஒரு கப்பு வந்து பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு ஸ்பூன் அவல் எடுத்துகிட்டு இருக்கேன். ஏலக்காய், பச்சை கற்பூரம், இதில் வால்நட் வச்சுருக்கேன், பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, அப்புறம் வெல்லம், தேவையான அளவு வெல்லம் தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இதெல்லாம் போட்டு மிக்சியில் நல்லா மையாக அரைச்சிக்கலாம். பொட்டுக்கடலை தான் மேஜர் பார்ட். இதில் பொட்டுக்கடலை போட்டுக்கிறேன். அவல், ஏலக்காய், வால்நட்டு, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, சிட்டிகை பச்சை கற்பூரம் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். தூள் வெல்லம் எடுத்துட்டுருக்கோம் இல்லையா, இதையும் போட்டுட்டா ரொம்ப சுருக்காகிடும். அது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இது நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் இதில் வந்து நெய்யில் வந்து பொரிக்கிறதுக்கு முந்திரி பருப்பு, பேரிச்சம்பழம், அத்திப்பழம், இதெல்லாம் பொடியாக, திராட்சை இதெல்லாம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது மாதிரி அரைச்சின்னு வந்துட்டேன். இது வந்து என்ன பண்ணிக்கலாம்னா, வித விதன்னு தண்ணி ஊற்றி இதை நல்லா கரைச்சிக்கலாம். ஆற்றுக்கு யாராவது கெஸ்ட்டு வரானா சட்டு புட்டுன்னு ஒரு 2 மினிட்ஸில் இந்த பாயசத்தை ரெடி பண்ணிடலாம். நம்ம ஒரு கொதி விட்டு இறக்கிட்டா போதும், சட்டுன்னு ஆகிடும் பாயசம். எல்லாம் போட்டு ஒரு பொரிச்சுக்கலாம். எல்லாம் பொரிச்சுட்டாச்சு. வேறு இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு கொதி விடலாம். ரொம்ப சுருக்காகிடும். அதை இதை அடுப்பில் வச்சு கிளறும் போது ஒரு திக் கன்சிஸ்டன்சி கொடுக்கும். அது வேணும்னா நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி தளர்த்திக்கலாம். கூழ் மாதிரி ஆகும். அது பாயசம் கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு பாருங்க. இப்போ வேணும்னா இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம தளர்த்திக்கலாம். வெல்லம் வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கிறேன், தளர்த்திக்கிறேன். அது ஒரு கொதி தான், சூப்பராக இருக்கும் பாயசம். நல்லா நல்லா திக்காக இருக்கும் பாயசம். நம்ம தண்ணி வேணும்னா இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். பாருங்க, ஜோரா pottukadalai payasam ரெடி ஆகிடுத்து. Protein payasam சாமி நைவேத்தியத்துக்கு ஆடி வெள்ளிக்கு ரெடி ஆகிடுத்து. பருப்பு பாயசம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட தளர்த்திக்கலாம். டம்ளரில் ஊற்றி கொடுக்கும்போது சரியாக இருக்கும்.
கொஞ்சம் கூழ் பதத்துக்கு வேணும்னா முன்னாடியே நிறுத்திக்கலாம். டம்ளரில் கொடுக்குற போது நம்ம இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் சாப்பிட்லாம். பாயசம் ரெடி ஆகிடுது. ஒரு 2 மினிட்ஸில் பாயசம் ரெடி பண்ணியாச்சு. போகிறோம், அடுப்பு நிறுத்திட்டுலாம். ரொம்ப கொதிக்க கொதிக்க கூழாயிண்டே போகும். கரெக்டாக இருக்கும் இந்த பதம். அம்பாளுக்கு நல்ல Protein payasam ரெடி ஆகிடுது. பருப்பு பாயசம் ரொம்ப விசேஷம் அம்பாளுக்கு பண்ணுறதுல. நல்லா கொதிக்க அம்பாளுக்கு பருப்பு பாயசம், பொட்டுக்கடலை பாயசம், உடச்ச கடலைன்னு சொல்லுவாள், பொட்டுக்கடலைன்னு சொல்லுவாள். அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன், சரியாக இருக்குது. இதெல்லாம் போட்டுக்கலாம். சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம்.